மன்னார் மறை மாவட்டத்தின் நான்காவது ஆயரான அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையின் பணி சிறக்க ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் பெரு மகிழ்வுடன் வாழ்த்தி நிற்கின்றது. மன்னார் மறை மாவட்டம் வேத சாட்சிகளின் இரத்தம் தோய்ந்த மண். அவர்களின் வேத சாட்சியத்தால் கத்தோலிக்க வாழ்வை பாதுகாத்த விசுவாச சாட்சியத்தின் மண். ஆசியாவின் மிக பழமையான விசுவாசத்தின் பாதுகாவலியாக இருந்த பிரசித்தி பெற்ற திருத்தலம் அமைந்த மண். வவுனியாவின் பிரபல திருப்பாடுகளின் திருத்தலத்தையும் உள்ளடக்கிய மண். மன்னார் மறைமாவட்டத்தின் மண்ணின் மைந்தனாக்க வேதசாட்சிகளின் இரத்தமும் இனப்போரின் இரத்தமும் தோய்ந்து அசைக்க முடியாத நம்பிக்கையில் ஊன்றிய மருதமடு அன்னையின் மைந்தனாய் நின்று மன்னார் மண்ணோடும் மக்களோடும் இரண்டர கலந்து புதிய ஆயராக நியமனம் பெற்ற ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் மக்களின் தேடல்கள் தேவைகளை நன்கு அறிந்து அவர்கள் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகளை தெளிவாக புரிந்து தான் எடுத்துக்கொண்ட விருது வாக்கான உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப மக்களை இறை ஆசிரியருடன் வழிநடத்த வாழ்த்தி நிற்கின்றோம். ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க இயக்குனர், அர்ப்பணி பேரவை அங்கத்தவர்கள், அர்ப்பணி சபை அங்கத்தவர்கள், ஆலோசனை குழு அங்கத்தவர்கள், இறை மக்கள் என அனைவரும் ஆயர் அவர்களை, மன்னார் மறைமாவட்ட குருக்களை, இறை மக்களை வாழ்த்தி இறை அருள் வேண்டி நிற்கின்றோம்.
பரிசுத்த பாப்பரசர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக அறிவிக்கப்பட்ட மேன்மைதகு ஞானப்பிரகாசம் அந்தோனிப்பிள்ளை ஆண்டகைக்கு ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் பங்கு மக்கள் சார்பாகவும் அதன் செயலாளர் ஆகிய எனது சார்பிலும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, உங்கள் இந்த புதிய இறைபணி சிறக்கவும் தொடர்ந்தும் இறைகரம் உங்களோடு இருந்து வழிநடத்தவும் உடல் உள ஆன்மீக பலம் தந்து பாதுகாக்கவும் இறை ஆசீர் வேண்டி நிற்கின்றேன்.
உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா. உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா. என்னை உந்தன் கருணை இறைவா அழைத்தல் என்னும் கொடை தந்தாய். பாதை நீயே பயணம் கண்டேன், வாழ்வும் நீயே வசந்தம் கொண்டேன். நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா. தாயின் கருவில் தரிக்கும் முன்பே அறிந்து என்னை தேர்ந்து கொண்டாய். உந்தன் கரத்தில் எந்தன் பெயரை பொறித்து வைத்தே சொந்தம் கொண்டாய். தாயின் கருவில் தரிக்கும் முன்பே அறிந்து என்னை தேர்ந்து கொண்டாய். உந்தன் கரத்தில் எந்தன் பெயரை பொறித்து வைத்தே சொந்தம் கொண்டாய். வாழ்வு வழங்கும் வார்த்தை தந்தாய், வளங்கள் தந்தாய், அன்பை பொழிந்தாய். வாழ்வு வழங்கும் வார்த்தை தந்தாய், வளங்கள் தந்தாய், அன்பை பொழிந்தாய். எங்கும் தாங்கும் உந்தன் கரமோ என்னை தேற்றும் அருளின் வரமே, என்னை தேற்றும்.
அருளின் வரமே. நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா. தனிமை வாழ்வில் துவண்ட பொழுதில் தாயாய் என்னில் துணையாய் வந்தாய். தோல்வி நிலையில் துயர நிகழ்வில் தேற்றும் அன்பில் ஆற்றல் தந்தாய். தனிமை வாழ்வில் துவண்ட பொழுதில் தாயாய் என்னில் துணையாய் வந்தாய். தோல்வி நிலையில் துயர நிகழ்வில் தேற்றும் அன்பில் ஆற்றல் தந்தாய். காக்கும் உந்தன் கருணை மழையில் காலம் முழுதும் இதயம் மகிழ்வேன். காக்கும் உந்தன் கருணை மழையில் காலம் முழுதும் இதயம் மகிழ்வேன். உன்னை தேடும் எந்தன் விழியோ உன்னில் சேரும் அன்பின் வழியே, உன்னில் சேரும் அன்பின் வழியே. நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா. உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா. என்னை உந்தன் கருணை இறைவா அழைத்தல் என்னும் கொடை தந்தாய். பாதை நீயே பயணம் கண்டேன், வாழ்வும் நீயே வசந்தம் கொண்டேன். நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. நன்றி நன்றி என் இறைவா, உமக்கே என்றும் நன்றி இறைவா. உள்ளம் மகிழ்ந்து நன்றி சொல்வேன் என்னை அழைத்த அன்பின் இறைவா.